Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியான ஒரு சட்னி மட்டும் கிடையாதுங்க, இது ரொம்ப சத்தான ஒரு சட்னியாகவும் இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி சட்னி செய்கிறத விட அப்பப்போ கொஞ்சம் இந்த மாதிரி மாற்றி மாற்றி புதுசு புதுசாக சட்னி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், விரும்பியும் சாப்பிட்ருவாங்க. இப்போ இந்த சுவையான உளுந்து வெங்காய சட்னி எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு உளுத்தம்பருப்பு மட்டும்தாங்க நம்ம சேர்க்க போகிறோம். கடலைப்பருப்பு எதுவும் சேர்க்காம உளுந்துடைய டேஸ்ட்லேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். உளுந்து நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதும் கூட, அதனால் இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். உளுந்து சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துட்டு இது கூட ஒரு 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் சட்னி நல்லா சூப்பராக இருக்கும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எப்பயும் எவ்வளோ காஞ்ச மிளகாய் சேர்ப்பீங்களோ அதை விட ஒன்று எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. உளுந்து கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வந்ததும் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா 2 எடுத்துக்கோங்க, மீடியம் சைஸில் இருந்துச்சுன்னா 3 வெங்காயம் எடுத்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வதக்குனா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டளவுக்கு புளி, இது ரெண்டையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து அரைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா அந்த காரத்தை எடுத்து கொடுக்கும். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. இது சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இந்த சட்னிக்கு தேங்காய் ரொம்ப குறைவாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வதக்குனதை சேர்த்தாச்சு. இது கூட ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. ஒரு பவுலில் மாற்றிடலாம். அந்த உளுந்துடைய வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த தண்ணி இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நல்லா கலந்து விட்டாலும் நல்லா திக்காகவே இருக்குங்க இந்த சட்னி. கடைசியாக இந்த சட்னிக்கு தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, பெருங்காயத்தூள், உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சதும் தாளிச்சிட்டு இதில் கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான சுவையான உளுந்து வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னிக்கு தக்காளி எதுவும் தேவையில்லைங்க. சப்போஸ் அப்படி விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து புளியை விட்டுட்டு புளியை ஸ்கிப் பண்ணிவிட்டு புளிக்கு பதிலாக ஒரு தக்காளி வந்து சேர்த்து வதக்கிக்கலாம். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இட்லி தோசைக்கு மட்டும் கிடையாதுங்க, ஆப்பம், காரக்கொழுக்கட்டை இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ ஒரு தோசை நல்லா சூடாக ஊற்றி தோசைக்கு சைட் டிஷ் அதை வச்சுக்கலாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் உளுந்து கார சட்னி ஒரு தடவை போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதுவுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதில் நம்ம தக்காளியெல்லாம் சேர்த்துருப்போம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். ரொம்ப சத்தான சட்னி ரெசிபியாகவும் இருக்கும். இப்போ நல்லா சூடாக தோசை போட்டாச்சு. தோசைக்கு இட்லிக்கு, தோசைக்கு போடும்போது தோசைக்கு நடுவில் பூசி நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா சட்னி தோசை மாதிரி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் செஞ்சிருக்க அளவு தாராளமாக ஒரு 3 பேர் இருந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அதிகப்படுத்திக்கலாம். இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.